தமிழ்நாடு முழுவதிலும் ரியல் எஸ்டேட் தொடர்பான தனது சேவைகளை விரிவுபடுத்தும் விதமாக கோவையை சேர்ந்த அடிஷியா நிறுவனம் தனது பிராண்ட் தூதராக பிரபல திரைப்பட நட்சத்திரம் த்ரிஷா கிருஷ்ணன் நியமனம். ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமான கோவையை சேர்ந்த அடிஷியா நிறுவனம் தனது விளம்பர தூதராக பிரபல திரைப்பட நடிகை த்ரிஷாவை நியமனம் செய்துள்ளனர். இந்நிலையில் அடிஷியா தனது புதிய துவக்கமாக தனது லோகோ மற்றும் விளம்பர படங்களை வெளியிட்டது. இதற்கான விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதற்கான விழாவில் அடிஷியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் புதிய லோகோ மற்றும் வாடிக்கையாளர் நலன் மீதான அக்கறையுடன் அடிஷியா ஒன் என்ற மொபைல் செயலியையும் அறிமுகம் செய்தார்.
ஆ, அனைவருக்கும் அஹ், வணக்கம். இன்று அடிஷியாவோட ரொம்ப முக்கியமான நாள். இன்னும் வந்து அடிஷியாவோட brand ambassador launch cum Adishiya brand launch பண்ணியிருக்கோம். அடிஷியா பாஸ்ட் டூ இயர்ஸாக கோயம்புத்தூர்ல பெரிய ரியல் எஸ்டேட்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணி மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஒரு லே அவுட்ஸ்லேருந்து வில்லாஸ்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு டூ இயர்ஸ் ஆஃப் ஒரு ட்ரையல் அண்ட் ட்ராக் ஃபேஸ், ஒரு டெஸ்ட் அண்ட் ட்ரையல் ஃபேஸுக்கு அப்புறம் இப்போ அடிஷியா வந்து ட்ராக் ஃபேஸ் கொண்டு வந்திருக்கோம். ட்ராக் ஃபேஸுங்கிறது அடிஷியாவை ஒரு மக்களுக்கு இப்போ தான் ஒரு அஃபிஷியல் பிராண்டாக லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து எங்கள் த்ரிஷா கிருஷ்ணன் வந்து நம்மளோட சினிமா இண்டஸ்ட்ரியில், சவுத் இந்தியன் சினிமாவில் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணவங்க. கடந்த ஒரு டூ டிகேட்ஸாக அவங்க கூட கை கோத்து இன்னைக்கு நம்மளோட பிராண்ட் அம்பாசிடர் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க இன்னைக்கு பிராண்ட் அம்பாசிடர் நம்ம கூட வந்ததால எங்களுக்கு ரொம்ப மிக மிக மகிழ்ச்சி. Because எங்கள் பிராண்ட் அக்செப்ட் பண்ணி அவங்க ஹானராக வந்திருக்காங்க. அவங்க வந்தனால இன்னைக்கு இந்த பிராண்ட் ஒரு தமிழ்நாடு முழுக்க ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஸோ நம்ம எப்பவுமே கஸ்டமர் சென்ட்ரிக் கம்பெனியாக இருக்கனால குவாலிட்டியை விட காம்ப்ரமைஸ் பண்ணாமல் குவாலிட்டி தி பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். So we are a team centric company, so where our teammates is our pride always. So customers ஆகட்டும், நம்ம டீம்மேட்ஸ் ஆகட்டும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்து ஆன் டைம் டெலிவரி ஃபீல்டுக்கு கொடுக்குறோம். ஸோ என்றைக்குமே இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா இன்னைக்கு வந்து இந்த ஈவெண்ட் முழுக்க இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த பிராண்டை எப்போவுமே எங்க நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வந்து எங்களுக்கு எங்களுக்கு.